ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச ஆசத்கிரிவரோ ராஜம்ஸ் த்ரிகூட இதி விஸ்ருத க்ஷீரோ உதேனாவ்ருத ஸ்ரீமான் யோஜன அயுதம் உச்ரித. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஆசித் அங்கிருந்தது, கிரிவர மிகப்பெரிய மலை ஒன்று, ராஜன் ராஜனே, திரிகூட திரிகூடம், இதி இவ்வாறாக, விஸ்ருத புகழ்பெற்ற, க்ஷீர உதேன பாற்கடலால், ஆவ்ருத சூழப்பட்ட, ஸ்ரீமான் மிகவும் அழகிய, யோஜன 8 மைல்கள் கொண்ட ஒரு அளவு, அயுதம் 10,000, உச்ரித மிகவும் உயரமான. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், எனக்கு பிரியமான ராஜனே, திரிகூடம் என்று அழைக்கப்படும் மிக மிக பெரிய மலை ஒன்று உள்ளது. அது 10,000 யோஜனைகள், அதாவது 80,000 மைல்கள் உயரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான மலையாகும். பாற்கடலால் சூழப்பட்டு இருந்ததால் அது மிகவும் அற்புதமாக அழகாக அமைந்திருந்தது. பதங்கள் 2, 3. தாவதா விஸ்ருருதக பர்யக் த்ரிபிஹி ஸ்ருங்கை பயோநிதிம் திசக கம் ரோச்சயன் ஆஸ்தே ரௌப்யயச ஹிரண்மயை. பதம் 3. அன்யைश्च ககுபக ஸ்வர்வா ரத்னதாது விசித்ரிதை நானாத்ருமலதா குல்மைர் நிர்கோஷைர் நிர்ஜர அம்பசாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தாவதா இவ்வாறாக, விஸ்ருத நீளமும் அகலமும், 80,000 மைல்கள், பர்யக் சுற்றிலும், த்ரிபி மூன்றுடன், ஸ்ருங்கை சிகரங்கள், பயநிதிம் பாற்கடலிலுள்ள ஒரு மலை மீது அமைந்துள்ளது. திச எல்லா திசைகளும், கம் ஆகாயம், ரோச்சயன் இன்பமூட்டும், ஆஸ்தே நிற்கின்ற, ரௌப்ய வெள்ளியிலான, அயச இரும்பு, ஹிரண்மை மற்றும் தங்கம், அன்யை மற்ற சிகரங்களுடன், ச மேலும், ககுப திசைகள், சர்வா எல்லா, ரத்ன ரத்தினங்களுடன், தாது மற்றும் உலோகங்களும், விசித்ரிதை மிகவும் நன்றாக அலங்கரிக்கப்பட்ட, நானா விதமான, திரும லதா மரங்களும் செடிகளும் கொடிகளும், குல்மை மற்றும் புதர்ச்செடிகளும், நிர்கோஷை ஆகிய ஓசைகளுடன், நிர்ஜர நீர்வீழ்ச்சிகள், அம்பசாம் நீரின். டிரான்ஸ்லேஷன். அந்த மிக பிரம்மாண்டமான மலையின் நீளமும் அகலமும் ஒரே அளவு கொண்டவையாகும். அந்த பிரம்மாண்டமான மலையின் நீளமும் 80,000 மைல்கள், அதன் அகலமும் 80,000 மைல்கள். இரும்பு, வெள்ளி மற்றும் தங்கம் ஆகியவற்றாலான அவற்றின் மூன்று முக்கியமான சிகரங்கள் எல்லா திசைகளையும் ஆகாயத்தையும் மிகவும் அழகுபடுத்தின. அந்த பிரம்மாண்டமான மலையில் மற்ற சிகரங்களும் உள்ளன. அவை இரத்தினங்களாலும் உலோகங்களாலும் நிரப்பப்பட்டு இருப்பதுடன் மிக அற்புதமான அழகிய மரங்களாலும் செடிகளாலும் கொடிகளாலும் வண்ண பூக்களாலும் புதர்ச்செடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தன. அந்த அழகிய மலை மீதுள்ள நீர்வீழ்ச்சிகள் இன்பமூட்டும் ஓசைகளை எழுப்புகின்றன. இவ்வாறாக அந்த பிரம்மாண்டமான மலையானது அனைத்து திசைகளின் அழகையும் அதிகரிப்பதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.